கூப்பிடு கூப்பிடு, அம்மா எங்க கூப்பிடு. ஏ, கூப்பிடுறா.
லதா
லதா கூப்பிடு, லதான்னு. லதா.
ஐயோ, ரவுண்டு கட்டி அடிக்கிறது, ரவுண்டு கட்டி அடிக்கிறதுன்றாங்களா? அது இதுதான் உங்களுக்கு. எப்படி ரவுண்டு கட்டி அடிக்கிறா பாருங்க என்ன. இங்க பாருங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஊரில் பாருங்க, மழை வந்து தூர தான் போட்டுட்டு இருக்கு. ஒன்று ரெண்டு தூர தான் போட்டுருக்கு, மழையே இல்லை. இந்த சைடெல்லாம் சரௌண்டிங்லாம் வந்து திருத்தணி, வேலூர் அந்த சைடில் வந்து செம மழை பெஞ்சிட்டு இருக்கு. சென்னையிலையும் நல்ல மழை. நம்ம ஊரில் வந்து மழையே இல்லை, எதனாலும் சரி. ஆனால் வந்து பாருங்க, மணி இப்போதான் வந்து 2:30 ஆகுது. 2:30 மணிக்கே பாருங்க எவ்வளோ வந்து அப்படியே ஒரு வெயிலே இல்லை, ஃபுல்லாகவே வெயிலே இல்லை. ஆனாலும் வந்து இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே மழை மூட்டமாக தான் இருக்குது. வானம் ஃபுல்லாகவே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாகவே மழை மூட்டமாக தான் இருக்குது. ஆனால் மழையே இன்னும் போடல. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தூரில் வந்து ஜாத்திரை நடந்துட்டு இருக்கு போல இருக்கு. கோவிலில் வந்து திருவிழா நடந்துட்டு இருக்கு. அது வந்து பாட்டு சவுண்டாக இருக்கும். யாரும் வந்து கேட்கலன்னு ஏதோ தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து நம்ம ஸ்ரீவாணி வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ஒன்று ரெண்டு வேலை செய்கிறாங்க. அதோட வந்து அவங்க எப்படி ஜாலியாக இருக்காங்கன்னு நீங்கள் போட சொல்கிறீங்க. எங்களால் முடிஞ்சது கொஞ்சோண்டு வீடியோ வந்து பாப்பா விளையாடுற மாதிரி நாங்கள் எடுக்க போகிறோம். அவள் என்ன சேட்டை பண்ணுறா, என்ன ரகலை பண்ணுறா, அவள் என்ன சேட்டை பண்ணுறான்னு கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, கீழே போய் பாப்பா என்ன அமக்கலம் பண்ணுறாங்க, என்ன வேலைலாம் செய்கிறாங்க அவங்க அப்பாவுக்குன்னு போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க, இரு இரு. இங்க பாருங்க, போன் வந்து சரி இங்க பாரு, அப்பாக்கு போன் தொடங்கி துணி ஏத்துறோம் போ. அப்பாக்கு போன் தொடங்கி துணி ஏத்துறோம் போ. உள்ள போய் துணி ஏத்துறோம். இங்க பாரு, அப்பாவுக்கு போன் துடைக்கணுமா? இங்க பாரு, அப்பா அழுக்காகுதுல போனு. போய் துணி ஏத்துறோம் போ, துடைக்கிறதுக்கு துணி ஏத்துறோம் போ, உள்ள போய் துணி ஏத்துருவா. பாருங்க, நீங்களே பாருங்க, சொல்ற வேலையை செய்வா ஸ்ரீவாணி. போய் எடுத்துருவா, துணி எடுத்துருவா, அப்பாவுக்கு துணி எடுத்துருவா, போன் துடைக்கிறது துணி எடுத்துருவா. அது ஜெட்டி, அது ஜெட்டிமா, துணி ஏத்தணுவா.
அம்மாட்ட கொடு.
அப்பாவுக்கு போன் துடைக்கிறது துணி ஏத்தணுவா. ஓடு உந்து ஆய் துணி ஏத்தணுவா, ஆய் துணி மேல மேல இருக்கு பாரு, மேல இருக்கு பாரு, கட்லு மேல இருக்கு பாரு,
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
இருக்கு பாரு, கட்லு மேல ஆய் துணி ஏத்தணும் ஓடு. ஆய் துணி இருக்கு பாரு பக்கத்துல. போன் தொடக்கிறதுக்கு ஏத்தணும், போன் தொடக்கிறதுக்கு ஏத்தணும் ஓடு. அது இல்லம்மா, வேற. ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா, ஜெட்டிமா, இது இது ஜெட்டி, இது இல்ல, வேற எத்தணுவா குடு. போன் தொடக்கிறதுக்கு துணி ஏத்தணுவா, உன் துணி ஏத்தணுவா ஓடு. பாரு
ஆய் துணி எடுத்துட்டு வாண்ணா, ஆய் துணி எடுத்துன்னு வாண்ணா.
ப்ரோ, ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
பாருங்க ஸ்ரீவாணி பாருங்க, இப்பவே எனக்காக வேலை செய்யறாங்க, நீங்களே பாருங்க. துணி எடுத்துட்டு வாங்கடி தங்கம்.
ஐயோ குடு குடு தங்கம் குத்துரு. ஐயோ அப்பா தச்சுக்கிட்டா, அப்பா தச்சுக்கிட்டா, தச்சுக்கிட்டா.
ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா, அம்மாக்கு தண்ணி எத்தணுமா?
வலிக்குது.
ஐயோ
தண்ணி எத்தனோடி தாங்க, தண்ணி தாகமா இருக்குதுமா. தண்ணி எத்தணுமா அம்மாக்கு?
இப்போ வந்து லலிதா வந்து தண்ணி கேக்குறா. நானா அம்மா தண்ணி கேக்குறாங்களே, தண்ணி எடுத்துட்டு வந்து கொடு. தண்ணி எங்க இருக்கு? பாரு.
தண்ணி எடுத்துட்டு வாமா குடிக்கிறதுக்கு. லாலா எடுத்துட்டு வாமா.
ஐயோ எங்க போறா தெரியலையே.
தோ இருக்கு பா, தோ இருக்கு பா, எங்க பா தோ இருந்தா.
அம்மா தண்ணி எடுத்து வந்து கொடு.
Thank you. சரி ஸ்ரீவாணிமா, எண்ணெய் வைங்க, தள்ள எண்ணெய் வைங்க. எண்ணெய் டப்பா எடுத்துன்னு வாங்க, எண்ணெய் டப்பா எடுத்துட்டு வாங்க. எண்ணெய் எப்படி வைப்பீங்க? எண்ணெய் வைங்க, எண்ணெய் வச்சுக்கோங்க, தலைக்கு வச்சுக்கோங்க எண்ணெய்.
ஐயோ
ஐயோ, தலைக்கு வச்சுக்கோங்க எண்ணெய், தலைக்கு வச்சுக்கோங்க.
நானா எண்ணெய் எங்க வைப்பாங்க? எங்க வைப்பாங்க எண்ணெய்? எண்ணெய் தலையில வைங்க, தலையில வைங்க.
அம்மாக்கு எண்ணெய் வைங்க, அம்மாக்கு எண்ணெய் வைங்க.
ஐயோ எண்ணெய் வைக்கிறா, எண்ணெய் வைக்கிறா. ஓ
சரி, பவுடர் எங்க இருக்கு? பவுடர் அடிக்கல, பவுடர் அடிக்கல ஸ்ரீவாணிமா. பவுடர் பூசலையா?
இரு, இப்ப எண்ணெய் வச்சிட்டு இருக்காளாம்.
எண்ணெய் வச்சுட்டு இருக்கீங்களா?
இப்ப எண்ணெய் வச்சிட்டு இருக்காங்க.
சரி, அத்தை கும்பிட்டு வாங்க, அத்தை கும்பிட்டு வாங்க போய்.
சரி சரி, அவ என்ன?
அத்தை ஜேஜி கும்பிட்டு வாங்க, அத்தை கிட்ட போய் கும்பிட்டு வாங்க போங்க.
பாத்து பாத்து பாத்து.
சரி, பார்த்து பார்த்து. கும்பிடுங்க. புத்தி போட்டுக்குங்க, அத்தை கிட்ட புத்தி போட்டுக்குங்க.
ஐயோ
இப்படி கும்பிட்டு வாங்க, அத்தை கிட்ட இப்படி கும்பிட்டு வாங்க, கும்பிட்டு வாங்க, அத்தை கிட்ட இப்படி கும்பிட்டு வாங்க, கையெடுத்து கும்பிட்டு வாங்க.
அங்க அங்க அத்தையை பார்த்துக்கிட்டு, அத்தையை, அத்தையை பார்த்து.
அத்தை கிட்ட, அத்தை கிட்ட, அத்தைய பார்த்து. தொட்டு கும்பிடுங்க, வாயில வச்சுங்க. வா, சரி போதும் வாங்க. ஸ்ரீவாணிமா தங்கம். போதும் வாங்க வாங்க. அப்பாவுக்கு துணி எடுத்து வந்து கொடுத்தீங்களா? அப்பா துணி கேட்டாங்களா?
ஆமா ஆமான்னு சொல்லு, ஆமான்னு சொல்லு, ஆமான்னு சொல்லு. ஆமா
சரி, பூவா சாப்பிட்றீங்களா? பூவா சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்றவா?
எங்க இருக்கு பூவா? எங்க இருக்கு?
அங்க இருக்கா பூவா?
எங்க கிச்சன்ல இருக்கா?
கிச்சன்ல இருக்கா.
சரி, உங்க ஆயா எங்க காணோம்? உங்க ஆயா எங்க?
ஆயா எங்கம்மா? ஆயா எங்கம்மா? ஆயா அங்க இருக்காங்களா?
எங்க என்ன பண்றாங்க ஆயா? வீடியோ எடுத்துனுக்குறாங்களா?
ஆயா அங்க இருக்காங்களா? ஓடுறா. அடி போ.
அவங்க ஆயா தூக்கலன்ட்டு அடிக்கிறதுக்கு போறா, அடிக்கிறா. சரி சரி ஸ்ரீவாணி, ஆயா பின்னாடி அடி, பின்னாடி அடி, பின்னாடி காட்டுமாமா, பின்னாடி போடு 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 ஆயா, போடு போடு.
பின்னாடி அடிச்சிடறா. ஐயோ நில்லுமா, நில்லுமா, அப்படியே நில்லுமா.
இருமா இருமா. போடுமா, போடு. அழிக்காது, நில்லுமா.
வலிக்காது, நீ நில்லு. அப்பா.
போடு போடு ஆயா, போடு போடு ஆயாவை போடு. போல போல. அப்பா போய் போடு, அப்பா வாடி. சரி, அப்பா வாடி, அப்பா வாடி.
இங்க பாருங்க, அவ என்ன அடிக்க சொல்லி பார்க்கலாம். மா என்ன அடிக்க சொல்லுமா.
உள்ள கால வச்ச வேணாப்பா.
சரி ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா, அப்பா போய் அடி, அப்பா போய் அடி.
நான் அப்பா அடிப்பேன், நான் அப்பா அடிப்பேன், அப்பா அடிக்க வந்தா ஆயா அடிப்பாளாம்.
போடு போடு போல போடு.
சரி, அப்பா போய் அடி, அப்பா போய் அடி, அப்பா போய் அடி.
ஐயோ, நான் அப்பா அடிப்பேன்,
போன் போன் கேளு, போன் குடுப்பியான்னு போட்டு போடு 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 போடு, போன் போடு போடு, போன் குடுக்குவியா?
அப்பா அடிப்ப, அப்பா அடிப்பியா தங்கம்? நீ அப்பா அடிப்பியா?
குமார், அவசரப்பட்டிய.
போடு போடு.
ஏய் அப்பா நீ, ஏய் அப்பா அடிக்கிற நீ?
அப்பாவாது தெரியலப்பா.
ஏய் அவன் தான் நீ என்ன நான் போய்ப்பா. ஆ ஸ்ரீராணி,
போ போ போ, அடி, அப்பா அடி, போ. சரி, அப்பா போடு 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 போடு.
ஏய் போன் தர மாட்டேன், போன் தர மாட்டேன். ஐயோ
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அடிக்கவும் செய்வா கொஞ்சம் கொஞ்சம். போடு, ஆய போடு போடு. சப்போர்ட் வருவியா? போடு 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 போடு. சப்போர்ட் வருவியா? வருவியா? சப்போர்ட் வருவியா? போடு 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 போடு. ஆ போடு போடு போடு. சப்போர்ட் வருவியா? வருவீங்களா? சப்போர்ட் வருவீங்களா? அப்படியே நைஸா வெளியே நழுவிடுவாவோ. அப்படியே அப்புறம் அல்லாட்ட ஆறுமுகம், அல்லாட்ட ஆறுமுகம்,
அது வந்து நைஸ் வெளியே போறதுக்காக.
அல்லாட்ட ஆறுமுகம்.
ஐயோ
அடி, அம்மா அடி போய் போடு, போட போட போட.
ஐயோ, அடிக்க வந்துட்டா, அடிக்க வந்துட்டா, அடிக்க வந்துட்டா, அடிக்க வந்துட்டா. இப்ப என்ன பண்ணுவ, இப்ப என்ன பண்ணுவ, ஜட்டாலுக்கு இப்ப என்ன பண்ண?
இந்தா அடி, இந்தா இந்த அடி, இந்தா நேரு நேரு போடு போடு போடு.
ஐயோ ஐயோ அடிக்கிறா அடிக்கிறா அடிக்கிறா.
வானா.
நான் கட்டில மேல ஏறிக்கிறேன், கட்டில மேல ஏறி வந்துருக்கிறேன் அடிக்கிறதுக்கு.
எங்க உங்க லட்டு ஸ்ரீவாணி பாருங்க, ஒரு ரவுடி பொண்ணா மாத்திக்கிறாங்க. அங்க பாருங்க, ரவுடி பொண்ணுங்க உங்க ஸ்ரீவாணி.
வா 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 வா, போலாம் போலாம், அம்மா போலாம் போல போல போல, போய் போ போடு போடு
நான் கட்டில மேல ஏறி.
இப்ப என்ன பண்ணுவ?
போடு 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 போடு.
ஏங்க சுத்தி சுத்தி வருவாங்க அடிக்கிறதுக்கு.
ஐயோ, ரவுண்டு கட்டி அடிக்கிறது, ரவுண்டு கட்டி அடிக்கிறதுன்றாங்களா? அது இதுதான் உங்களுக்கு எப்படி ரவுண்டு கட்டி அடிக்கிறா பாருங்க. என்ன இங்க பாருங்க.
வா வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. வா, இப்படி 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 போடு.
அடிக்கூடாதுமா அம்மாவை. தங்கம் வந்துருங்க, என் பட்டு வந்துருங்க. அடிக்கூடாது அம்மா, அடிக்கூடாது. ஆமா முத்தா கொடு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வந்து ஸ்ரீவாணி பாப்பா பண்ண சேட்டை ரகலெல்லாம் பார்த்தீங்க. இப்போ வந்து ஸ்ரீவாணி வந்து வந்து ஐஸ் பாய், நம்ம இது வந்து அது ஐஸ் பாய்ன்னு சொல்லுவோம். அவ இது பார்த்தீங்கன்னா வந்து கண்ணாம்பூச்சி விளையாட்டு. இப்போ நான் எப்படி பண்ணுறேன், அவள் எப்படி என்னை தேடுறான்னு சொல்லி பாருங்க, அவள் எப்படி ஒளியிறான்னு பாருங்க. ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா எங்கே பாருங்க, அம்மா பாருங்க. கண்ணாம்பூச்சி விளையாடலாமா? நான் ஒளிஞ்சிக்கிட்டேன் அம்மா.
வா இங்க வா.
போ போ.
அம்மா எங்கம்மா? சரி, அம்மா எங்க கண்டுபிடி, போய் பாரு. அம்மா எங்க கண்டுபிடி, அம்மா எங்க கண்டுபிடி. எங்க அம்மா எங்க இருக்கிறாங்க? கூப்பிடு லலிதான்னு. எங்க எங்க அம்மா எங்க கண்டுபிடி, எங்க கண்டுபிடி, எங்க கண்டுபிடி, அம்மா எங்க கண்டுபிடி. கூப்பிடு லலிதான்னு. ஏ லலிதா, கூப்பிடு, லலிதா கூப்பிடு. எங்க அம்மா எங்க இல்லையா? அம்மா இல்ல, எங்க போயிடுச்சு அம்மா? எங்க போயிடுச்சு அம்மா? அம்மா எங்க போயிடுச்சுடி தங்கம்? அம்மா எங்க? கூப்பிடு கூப்பிடு, அம்மா எங்க கூப்பிடு. ஏ, கூப்பிடுறா.
லதா.
லலிதா கூப்பிடு லலிதான்னு. லலிதா
கூப்பிடு கூப்பிடு, நானா கூப்பிடு, அம்மா கூடு.
அம்மா கூப்பிடு லலிதான்னு.
கூப்பிடு லலிதான்னு கூப்பிடு. லலிதா கூடு, லலிதா கூடு, ஆயிராமா கூப்பிடு கூடு, அம்மா கூடு. லலிதா கண்டுபிடி.
எங்க இருக்கு அம்மா? ஏ கண்டுபிடி.
ஏ புச்சி.
ஐயா, ஆய வைக்கிற குழந்தைய.
ஏய் அவுட்டே, நீ அவுட்டு.
சரி, நான் அவுட். இப்ப ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி நீ போ ஒளிஞ்சுக்கோ, போ போ, நீ போ ஒளிஞ்சுக்கோ. அம்மா உன்னை கண்டுபிடிக்கிறேன், போ, நீ போ ஒளிஞ்சுக்கோ.
நீ வா, இங்க வா, நீ வா.
ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி, சரி கண்ணை மூடின்னு போலாமா? கண்ணை மூடின்னு போ, கண்ணை மூடின்னு வா. இப்படி வா, இப்படி வா, இரு இரு இரு, இங்க வா, இங்க வா, ம் ம். இங்க வா, இங்க வா, இங்க பாரு. கண்ணை மூடின்னு போங்க, போங்க, கண்ணை மூடினே போங்க.
இங்க பாருங்க, இப்ப கண்ணை மூடி எப்படி வருவான்னு மட்டும் பாருங்க.
போங்க, கண்ணை மூடினே போங்க. ஏய்
ஐயோ, எங்க போகுது தெரியல.
நான் ஒளிஞ்சுக்கிறேன், நான் ஒளிஞ்சுக்கிறேன். அம்மா வா, நீ வா.
இங்க அந்த கட்டிலுக்கே போய் வந்துக்கோ, கட்டிலுக்கே போய் வந்துக்கோ. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. சிவனிமா, அம்மா எங்க? எங்க அம்மா? எங்க அம்மா? எங்க கண்டுபிடி.
ஏ புச்சி.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.